என் சம்மந்தி அம்மா ஹோட்டல் தொழிலதிபரா இருந்தாங்க. ஆனா நம்ம குடும்பத்தோட சம்பந்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கையேந்தி பவன் அதிபரா மாறிட்டாங்க. இதுக்கு காரணம் நான் தான்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, விஜய் டிவி பாக்கியலட்சுமி சீரியலோட இன்னோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு பாக்கிய பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பாக்கியலட்சுமி, ஜெனி, செழியன் மூணு பேரும் இனியா வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல சுதாகர், அதாவது இனியாவோட மாமனார் வந்து செழியன் கிட்ட வந்து உங்க அம்மா இப்போ ஆரம்பிச்சிருக்க ரெஸ்டாரண்ட் காமிங்கன்னு சொல்லி காமி கேட்கும்போது அவர் பார்த்துட்டு ரொம்ப நக்கலா நினைக்கிறாரு. ரொம்ப பேசினா இல்ல உனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இப்போ நாலஞ்சு அஞ்சு மாடி நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன், ஆஃபீஸ் நடத்திட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேல நான் போகணும்னு நினைச்சேன்னா பத்து ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு தான் போவேன். ஒருவேளை எனக்கு நஷ்டம் வந்துச்சுன்னா கூட நாலு மாடி மூணு மாடி தான் போவேன், அதுக்கு கீழே வரவே மாட்டேன்னா யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க எடுத்துக்க முடிவு ரொம்ப தப்பானதுன்னு சொல்லிட்டு நீங்க யாருமே உங்க அம்மாவுக்கு சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே சரின்னு சொல்ல, நாங்க எல்லாருமே சொன்னோம், ஆனா அம்மா கேட்கற மாதிரி இல்ல, அம்மா வந்து பெரிய ஆளா வந்துருவாங்க சீக்கிரமா, இதுக்கு முன்னாடியும் பண்ணிருக்காங்க, ஜெயிச்சும் காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதா கிட்ட வந்து செழியன் சொல்றாரு. இந்த டைம்ல ஜெனியும் பாக்கியாவும் வந்து செழியன் கிளம்பலாமா அப்படின்னு கேட்கும்போது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுதாகர் சொல்றாரு, எல்லாம் லஞ்சு சாப்பிட்டு கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு வந்து வேற எதுவுமே வந்து சொல்லாம இருக்காங்க. என்ன சம்பந்தியமா நீங்க வந்து நான் பொண்ணு எடுக்கும்போது எல்லாருமே கேட்டாங்க, உன்னை விட ரொம்ப வசதி கம்மியான வீட்டுல பொண்ணு எடுக்கிறியே அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு என்னோட என் அளவுக்கு வசதி இல்லாட்டியும் அவங்களும் வசதியானவங்க தான் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சொல்லி வச்சிருந்தேன். இப்ப நான் எப்படி எல்லாத்துக்கிட்டையும் வந்து கையேந்தி பவன் நடத்துறவங்க தான் என் மருமகளோட அம்மான்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்றது அப்படின்ட்டு. உங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, எங்க நான் உங்க வீட்டுல பொண்ணு எடுக்க போறது வரைக்கும் அவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்டோட ஓனரா தான் இருந்தாங்க. நான் எப்போ வந்து அங்க பொண்ணு எடுக்க போனா அதோட தான் வந்து அவங்களோட நிலைமை மாறி போச்சு, அதுக்கு காரணமும் நான் தான் சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து பயங்கரமா கோவம் வருது. செழியனும் ஜெனியும் சொல்றாங்க, ஐயோ ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. செழியன் வந்து சாரி எங்கள் சாரி எங்கள்னு சொல்லிட்டு சாரி கேட்டு போறாங்க. வெளியே போயிட்டு பாக்கியா கிட்ட சொல்றாங்க, ஏன் அம்மா இப்படி பேசுனேன் அப்படின்ட்டு. ஏன்னா கரெக்டா தான்டா பேசுனேன் அப்படின்ட்டு. இனியா வாழ்க்கையை பத்தி எனக்கு பயமே இல்லையான்ட்டு. இனியா வாழ்க்கை இனியா வந்து இன்வால்வ் ஆயிருக்கனால தான் நான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் பேசுறதை வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜெனியும் செழியனும் கூட கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நிதின் நிதிஷ் இனியா மாமனார் மாமியார் எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஸ்வீட் வைக்கிறாங்க. ஸ்வீட் வச்சுன்னு சுதாகர் கேட்கறாரு, என்ன ஸ்வீட்னு கேட்கும்போது எங்க அம்மா மூணாவது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றாங்கல்ல அதுக்காக தான் அப்படின்னு நான் ஸ்வீட் பண்ண சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல மூணாவது ரெஸ்டாரண்ட் மூணாவது ரெஸ்டாரண்ட் சொல்றாலே அவளுக்கு வந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட் அவங்க அம்மா கிட்ட இருந்து போனவளுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு நிதிஷ் கிட்ட கேட்கும்போது நான் எதுவுமே சொல்லலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் நினைச்சேன் மாமனார் மட்டும்தான் கெட்டவர் அப்படின்னு பார்த்தா இப்ப பாத்தீங்கன்னா நிதிஷ் மாமியார் எல்லாருமே அவங்க மோசமானவங்களா இருக்காங்க. இனியா பொண்ணு பாவம் எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருக்கு. நாளைக்கு வந்து அம்மாவோட கடை இனாகிரேஷனுக்கு ரெஸ்டாரண்ட் இனாகிரேஷனுக்கு எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிருக்கும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, நம்ம சொந்தக்காரங்களோட வீட்டுக்காக பிரவேசம் இருக்கு, அது கண்டிப்பா போகணும் அப்படின்ட்டு. அவங்க மாமனார் சொல்றாரு, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு அப்படின்ட்டு, அப்ப நீங்க மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு நிதிஷ் கிட்ட அவங்க மாமனார் சொல்றாரு. நிதிஷ் சொல்றாரு, என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போறான்னு கேட்கும்போது, அங்கெல்லாம் போக வேண்டாம்டா, நீங்க வந்து இந்த நாலு எட்டுக்கு பத்து இருக்க ரூமுக்கெல்லாம் வந்து என் மருமகனும் என் மகனும் வந்து போகக்கூடாது, நீங்க வந்து உங்க சித்தப்பா வந்து விருந்துக்கு கூப்பிட்டுருக்கா அங்க போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கோபி, கோபியோட அம்மா ஈஸ்வரி செழியன் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது இனியா வந்து அவங்க பாட்டிக்கு சாக்லேட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு சொல்றாங்க, ஏன்டா எனக்கு சின்ன குழந்தையானா எனக்கு சாக்லேட் கொடுத்து விட்டுருக்கா அப்படின்ட்டு. இல்ல இல்லம்மா வெளிநாட்டுக்கு போயிட்டு ஃபாரின் போயிட்டு வந்தாலே சாக்லேட் வாங்கிட்டு வரது நம்ம ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து கோபிகிட்ட கேக்குறாங்க, கோபி நீ என்னைக்கு இனியாவை பார்க்க போற, நாளைக்கு இல்லை நாளை நாள் போறாமா அப்படின்ட்டு. நான் போகும்போது உன்னையும் கண்டிப்பா கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து பாக்கியா வந்து இனியாவை பார்க்க போவான்னு நினைச்சு கூட பார்க்கல, என்னடா அவங்க வந்து பேசாம இருந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எனக்கு கேக்குறாங்க. இல்லம்மா இருக்கல, அங்கிள் வந்து இப்படி கேட்டாங்க, அங்கிள்கிட்ட வந்து திட்டி விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் தான் இவ இப்படி இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது பாக்கியா வராங்க. பாக்கியா வந்த உடனே அவங்க கேட்கறாங்க, பாக்கியா உன்னோட பிளான் தான் என்ன, தயவு செஞ்சு எனக்கு சொல்லு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றேன், அதான் என்னோட பிளான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ஏன் தேவையில்லாம வேலை தான் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்து இனியாவோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் என்னால வந்து வராது, உங்களுக்கெல்லாம் இனியா மேல அக்கறை இருக்குல்ல அது போதும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஈஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வருது. அடுத்த நாளைக்கு பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இனாகிரேஷனுக்கு போறதுக்காக வந்து எழிலும் அமிர்தாவும் பாக்கியாவும் கிளம்பி வந்து நிக்கிறாங்க. செழியன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தான் போக பிடிக்கல பாட்டி, ஆனா வந்து அம்மா தப்பா பாவம் இல்லை வருத்தப்படுவாங்கல்ல போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல ஈஸ்வரியை வந்து செழியன் நீ கூட்டு வந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டு வந்துடுறேன்னு கேட்கும்போது, நான் வந்துட்டு வரேன்னு சொன்னா நான் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வரலையா அத்தை அப்படின்னு சொல்லும்போது, நான் வரல அப்படின்ட்டு. நான் வரலன்னா உனக்கு என்ன பிரச்சனை, நீங்க வந்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. அந்த சந்தோஷம் நான் உனக்கு தர விரும்பலன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. சரி சரி அத்தைன்னு சொல்லிட்டு அவங்க மாமனாரையும் கும்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. நான் ரெண்டு வாட்டி வரலன்னு சொன்னா கூப்பிடாமலே போயிருவாளா, அவ்வளவு பெத்துமுறா இவளுக்கு அப்படின்ட்டு எழில்கிட்ட சொல்றாங்க. என்ன பாட்டி ரெண்டு வாட்டி அம்மா கூப்பிட்டாங்கல்ல, நீங்க தானே வரமாட்டேன்னு சொன்னீங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர விருப்பம் இல்லை இல்லையா, அப்புறம் கூப்பிட்டாலும் பிரச்சனை கூப்பிடாலும் பிரச்சனைனா என்னதான் அம்மா பண்ணுவாங்க, அம்மாவை ஏன் டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்கிறாரு. நீ உங்க அம்மாவை முந்திய பிடிச்சிட்டே போடா அப்படின்னு சொல்லிட்டு, உங்க அம்மா சொல்றதான் வேத வாக்கு நினைச்சிட்டு இருக்க, அப்படியே போ அப்படின்ட்டு ஈஸ்வரி வந்து எழில்கிட்ட சொல்றாங்க. இதோட எபிசோட் வந்து என்னோட எபிசோட் இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.